ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா sweet ஏரியா ஈரோடு, சரிங்களா? நான் உங்கள் ஜீவா. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான ஒரு sweet தான் செய்ய போகிறோம். அதுதான் Horlicks Barfi, சரிங்களா? அல்டிமேட்டாக செய்ய போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Horlicks Barfi எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. வச்சாச்சு, கடை எடுத்து வச்சிடலாம். எவ்வளோ சர்க்கரை
1 750.
போடு.
நல்லா பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் மாவு கடலை மாவு 300 கிராம், ஹார்லிக்ஸ் போட்டு இருக்கு 200 கிராம் பாக்கெட்டு. எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அந்த முந்திரி உடச்சி போட்டியா? முந்திரி உடச்சி போடு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் எதுக்கு முந்திரி போட்டோம்னா கட் பண்ணும்போது அந்த லேயருக்கு நடுவில் நல்லா ஒயிட் கலரை நல்லா பளிச்சுன்னு தெரியும், எடுத்து கொடுக்கும்.
கொஞ்சம் ஆயில் கொடுத்தா
லைட்டாக ஒன்று போடு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. வாங்க ஜீரா கொதி வரப்போது பார்க்கலாம். ஜீரா கொதி வரப்போகுது. இதுக்கு தண்ணி வந்து 1/2 லிட்டர் ஊற்றிக்கிட்டோம், சரிங்களா? ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்கன்னா போதுமா இருந்ததுதான். ஃப்ரெண்ட்ஸ், ஜீரா கொதி வந்துருச்சு. இந்த சைடில் சர்க்கரை இருக்கும்போது லைட்டாக தண்ணி தெளிச்சிங்க. சைடில் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு பாட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த அளவுக்கு பதம் இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம வந்து இந்த கலக்கி வச்சிருக்க அந்த பூஸ்ட்டு, இந்த மாவு, ஆயில் எல்லாம் கலக்கி வச்சது நம்ம போட்டுருவோம் வேண்டியதுதான். இந்த தண்ணியை ஊற்றுங்க, இன்னும் அழுத்தி விட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்டாச்சு மாவு. சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் இது, சீக்கிரம் வேலையாயிடும், ரொம்ப நேரம்லாம் இழுக்காது. ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்க எப்படி கொதிக்குது. இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம ஒரு 150 கிராம், 150 ml oil ஊற்றிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 150 ஆயில் இதை இந்த மாதிரி 3 டைம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 5 நிமிஷம் கழிச்சு போட்டு அடிச்சுன்னா மைசூர் Horlicks Barfi ரெடி. அவ்வளோதான். முழுசா வீடியோ பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியுது, சரிங்களா? ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ புரியாது, முழுசா பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டாவது டைம் ஆயில் ஊற்றுறோம், சரிங்களா? பாருங்க, பார்த்து உங்களுக்கே தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மூணாவது டைமு. அவ்வளோதான் முடிஞ்சது. ஒரு 5 நிமிஷம் அடுத்து ஆஃப் பண்ண வேண்டியது. அடுத்து Horlicks Barfi தரமான ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தரமான Horlicks Barfi ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஹார்லிக்ஸ் வாசனையே வேற லெவலில் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், Horlicks Barfi ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து இப்படியே எடுத்து தட்டில் போற்ற முடியாது, கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். சரிங்களா? பாருங்க, இந்த முந்திரி எல்லாம் அப்படி சேர்த்து பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க. கட் பண்ணும்போது வேற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்க. எந்த அளவுக்கு ஆறி இருக்கு இந்த அளவுக்கு ஆனோன்னா லைட்டாக ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு, நம்ம ஆல்ரெடி ஆயில் போட்டாச்சு. ஆயில் போட்டு லைட்டாக கலக்கி தட்டில் எடுத்து போட வேண்டியதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தட்டில் தான் நம்ம போட போகிறோம். பாருங்க, தட்டுக்கு எண்ணெய் போட்டாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் எடுத்தாதாச்சு. இது சூடாக இருந்தால் கையில் தொட முடியாது, அதனால நம்ம விசிறி போட்டு இது பண்ணிக்கலாம். நம்ம ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு நம்ம அதை இப்போ அப்படியே சரி சமமாக வச்சு போகிறோம். இதுதான் இந்த பைப் ராடு, சூடாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா சரி சமமாக அமைச்சாச்சு. இது மேலே நம்ம அப்படியே பாதாம் சீவி போட போகிறோம். பாருங்க, ரைஸாக சீவி வச்சிருக்கோம் பாருங்க. இப்படி மேலே அப்படியே தூவ வேண்டியதான். பாருங்க, மறுபடியும் ஒரு அழுத்து கையில் தட்டி சூடாக தான் இருக்கும். நம்ம கையில் தட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கையில் தட்டி விட்டு இந்த பைப் ஒன்று மேலே அப்படியே ஒரு இது அமுத்திடும். பாருங்க, ஹார்லிக்ஸ் மருந்து ரெடி ஆயிடுச்சு. சூடு ஆறணும். நேராக ஒரு கோடு, சைடு அப்படியே திருப்பி ஒரு கோடு போட்டீங்கன்னா டைமண்ட் ரெடி. அவ்வளோதான். பார்க்கலாம் வாங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. பாருங்க, டைமண்ட் பீஸ் போட்டாச்சு. நம்ம முந்திரி போட்டோம் இல்லையா, அது உள்ள வந்து கட்டி ஃபினிஷிங்காக வந்துடும் பாருங்க. சரிங்களா? நம்ம தட்டில் அடிக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ முடிச்சு பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, Horlicks Barfi சூப்பராக ரெடியாக இருக்குது. சரிங்களா? வேற லெவலில் இருக்குது. சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். இது நம்ம எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த ஹார்லிக்ஸோட இது வேறு லெவல் அப்படி பக்காவாக தெரியுது. சரிங்களா? மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, bye.